Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாய் நாம் பார்க்க முடிகிறது. அவர் நம்முடைய தலையை உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் எப்படியாவது உயர்வு அடைய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே தோல்விகள் காணப்படுகிறது. சோர்வு அடைந்தவர்களாக உயர்வு இனி என்னுடைய வாழ்க்கையிலே உண்டாகாது என்று சொல்லி முடிவெடுத்தவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார் என்பதாக. அவர் நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். இன்னும் வேதத்தில் வாசிக்கும் போது சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். இங்கே பார்க்கும்போது சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொல்லுகிறார், அவரே என் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார் என்பதாகவும், அவரை நோக்கி நான் கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்பதாக. இந்த காலவெளியிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்பொழுது நம்மை உயர்த்துகிறார் என்றால் அவரை நோக்கி நாம் கூப்பிடும் போது. இங்கே வேதம் சொல்கிறது, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன் என்பதாக. இந்த நாளிலே எப்பொழுதெல்லாம் தேவனுடைய சமூகத்திற்கு வந்து அவரை நாம் கூப்பிடுகிறோம் என்று சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய வாழ்க்கையிலே தேவைகள் காணப்படும் போது, பலவீனங்கள் வரும்போது, ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நோக்கி நாம் கூப்பிடுகிறவர்களாய் இருக்கும்போது அவர் நம்முடைய தலையை உயர்த்துகிறவராய் காணப்படுவார். இந்த காலவேளையிலே எப்படி தேவனை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் எண்பத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் எண்பத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, என் இரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக தேவனாகிய கர்த்தரை இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்கிற ஒரு காரியம் என்னவென்றால், வீட்டிலிருந்து கிளம்பும் போது மாத்திரம் தேவனை நோக்கி பார்க்கிறோம், என்னை பாதுகாத்தருளும் என்று சொல்லி நாம் கேட்கிறோம். அதோடு கூட எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நம்முடைய வேலையை மாத்திரம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம். அதற்கு பின்பதாக தேவனை நோக்கி பார்ப்பதில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும் என்பதாக. அப்பொழுதுதான் அவர் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். இன்றைக்கு அநேக நேரத்திலே நாம் செய்கிற ஒரு காரியம் என்னவென்றால், காலையிலே கிளம்பும் போது மாத்திரம், அது மாத்திரமல்ல, சாப்பிடுகிற நேரத்தில் மாத்திரம் தேவனை நோக்கி கூப்பிட்டு நன்றி செலுத்துகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக எப்படி தேவனை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக உண்மையாய் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே கடமைக்காக தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்கிறோம். நானும் கிறிஸ்தவன் என்று சொல்லி கேட்டு நாம் செய்கிற காரியம் என்னவென்றால், கடமைக்காக தேவனை தேடுகிறோம், கடமைக்காக தேவனை நோக்கி கூப்பிடுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு உண்மையான இருதயத்தோடு தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதம் சொல்லுகிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் என்பதாக. இந்த காலவேளையிலே உண்மையாய் தேவனை நோக்கி பார்ப்பவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் உங்கள் தலையை உயர்த்துகிற தேவனாய் அவர் காணப்படுவார். மூன்றாவதாக எப்படி நாம் தேவனை தேட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலே, முழு இருதயத்தோடும் கூப்பிட்டேன், கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும், உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, முழு இருதயத்தோடும் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது முழு இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். அது நிமித்தமாகவே அவருடைய எல்லா விதமான ஜெபங்களும் கேட்கப்படுகிறது. இந்த காலவேளையிலே ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை என்று சொல்லி யோசித்து பார்க்கும்போது பல நேரங்களிலே முழு இருதயத்தோடு தேவனை நோக்கி கூப்பிடுவதில்லை. பல நேரங்களிலே விசுவாசம் இல்லாதபடிக்கு, நம்பிக்கை இல்லாதபடிக்கு தேவனை நோக்கி கூப்பிடுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு முழு இருதயத்தோடும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மை உயர்த்துகிற தேவனாக காணப்படுவார். நான்காவதாக எப்படி நாம் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே, அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக அதிகாலையில் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து அன்றாட வேலைகளை நாம் செய்கிறோம். ஆனால் தேவன் கொடுத்த அந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துவது இல்லை, செபிப்பது இல்லை, வேத வாசிப்பது இல்லை. காரணம் நேரம் இல்லை என்று சொல்லி நாம் சொல்லிவிடுகிறோம். ஆனால் அவ்வாறு இல்லாதபடிக்கு அதிகாலையில் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என் தேவன் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் அவரை நோக்கி நாம் கூப்பிடுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் அவரை நோக்கி நாம் சத்தமிடுகிறோமோ, அவர் நம்மை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். எப்படி நாம் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது நான்கு விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, இரவும் பகலும் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, உண்மையாய் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, முழு இருதயத்தோடு தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். நான்காவதாக, அதிகாலையில் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். இப்படி நாம் செய்வோமே என்றால் நிச்சயமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வை தருகிறவராய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம்.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்கள் தலையை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் உயர்த்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்மை நோக்கி இரவும் பகலும் உண்மையாக முழு இருதயத்தோடு அதிகாலையில் கூப்பிடுகிறவர்களாய் காணப்பட்டு உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் தலையை உயர்த்துகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.